வைணவத்திலே இப்போது தென்கலை வடகலை என்று இரண்டு பிரிவுகள் அவ்வப்போது மோதிக்கொள்ளுவதை நாம் நாள்தோறும் பார்க்கிறோம். இந்த தென்கலை வைணவர்கள் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தங்களுடைய வேதமாக கருதக்கூடியவர்கள். நாதமுனி என்று சொல்லக்கூடிய ஒரு துறவி, ஒரு சமண வை வைணவ பெரியார், கிபி ஏழாம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை திராவிட வேத சாகரம் என்று சொல்லுகிறார். திராவிட வேதங்களின் கடல் என்று சொல்கிறார். அது தவிர இன்னும் சிலர் இந்த திராவிடம் என்ற சொல்லுக்கு இதற்கு முந்தைய கால எல்லையை கொடுப்பதாக பல சான்றுகளை நாம் பார்க்கிறோம். எனவே இது போன்ற பல்வேறு உலக அறிஞர்களும் இந்திய அளவிலான அறிஞர்களும் தமிழ்நாட்டு அளவிலான அறிஞர்களும் சொல்லக்கூடிய ஒரு முடிவு, திராவிடம் என்பது மிக தொன்மையான சொல், தமிழ் என்பதன் மாற்றுச் சொல். பாவாணர் சொன்னது போல தமிழ் என்பதை சரியாக உச்சரிக்க முடியாதவர்கள் திரமிழ, தமிழ, திராவிட என்று சொன்னார்கள். இதற்கு இன்னும் சில சான்றுகள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இலங்கையிலே ஏராளமான தமிழ் கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே தமிழ் என்பது சொல்வதை தமிழ, தமிழ என்று பல கல்வெட்டுகளிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்று அந்த இலங்கை நாட்டைச் சேர்ந்த பத்மநாபன் என்ற பேராசிரியர் தன்னுடைய ஆய்வுக் கட்டுரைகளிலே குறிப்பிடுகிறார். எனவே இவற்றையெல்லாம் ப வைத்து பார்க்கின்ற போது தமிழ் என்பது மிக தொன்மையான மொழி. இன்றும் கூட நமது பிரதமர் போகின்ற இடங்களிலெல்லாம் தமிழ் மிக பிறந்த தொன்மையான மொழி வழங்கக்கூடிய தமிழ்நாட்டை உள்ளடக்கிய இந்திய தேசத்திலிருந்து வருகிறேன் என்று பெருமையோடு சொல்லிக் கொள்கிறார். அப்படிப்பட்ட தமிழ் தமிழ்நாட்டு இந்தியாவின் தொன்மையான மொழி. நான் பேராசைப்பட்டு உலகத்தினுடைய தாய்மொழி என்று சொல்வதற்கு வரவில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள் அனைத்திற்குமான முன்னோடியான ஒரு மொழி. இதை சிலர் புரோட்டோ டிராவிடியன் என்று ஒரு சொல்லால் குறிப்பிடுகிறார்கள். புரோட்டோ டிராவிடியன் என்று ஒரு எழுத்து வகை இருந்தது. அந்த எழுத்திலிருந்து தமிழ் தோன்றியது. அதுபோல கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும் தோன்றியன என்று ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள். அதை நான் மறுக்கிறேன். அப்படியாக ஒரு புரோட்டோ டிராவிடியன் எழுத்து இருந்திருந்தால் அதனுடைய இன்றைய வடிவம் என்ன, எங்கே போனது? ஒரு தாய் மொழியிலிருந்து கிளைத்த மொழிகள் வாழுகின்ற போது அந்த தாய்மொழி எங்கே போனது என்று ஒரு கருத்து இருக்கிறது. எனவே தமிழ் மீதும் திராவிடம் என்ற சொல்லின் மீதும் ஒவ்வாமை கொள்ள கொள்பவர்கள் உண்மையான சான்றுகளை தேடிச் சென்று படித்தால் பார்த்தால் இந்த என்னுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.